siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் தான் மீனாவோட நகையை எடுத்துகிட்டு போய் வித்துட்டாரு அப்படின்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் மீனாவோட தங்க நகையை யாருக்குமே தெரியாமல் பீரோலேருந்து எடுத்து கொடுத்ததே விஜயா தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை ரொம்ப கோவத்தில் மனோஜையும் விஜயாவையும் வெளுத்து வாங்குறாரு. அப்புறம் மனோஜை ரொம்ப திட்டிட்டு, டே மனோஜ், நீ திருந்தவே மாட்ட, உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான்டா புத்தி வரும். நீ போகும்போது கூட உங்கள் அம்மாவையும் சேர்த்தே கூப்பிட்டுட்டு போ, அப்பதான் குடும்பம்னா என்னன்னு உங்கள் அம்மா கொஞ்சமாவது புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கும்போது இங்கே முத்து, அப்பா அதெல்லாம் வேண்டாம்ப்பா, அதான் நகையை யார் எடுத்ததுன்ற உண்மை வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியறதுக்காக தான் இப்படி செஞ்சேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேண்டாம்ப்பா, இந்த பிரச்சனைக்கு இதோட ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம், இந்த பிரச்சனையை பற்றி மறுபடியும் யாரும் பேசவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மனோஜ், டே முத்து, ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்காதடா, இந்த நகை தான் உனக்கு வேண்டான்னு இருக்குல்ல, அப்புறம் எதுக்குடா என்னையும் அம்மாவையும் இப்படி போட்டு கொடுத்த, அப்புறம் எதுக்கு எலுமிச்சை பழத்தெல்லாம் கொண்டு வந்து எங்க எல்லார்கிட்டயும் போய் சொல்லி ஏமாத்தின, நகை மேல இருக்க ஆசையில தானடா இப்படி என்னையும் அம்மாவையும் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி திட்டு வாங்க வச்சிருக்க, அப்புறம் என்ன ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்கிற, உனக்கு எப்பயும் என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தணும், ஏன்னா நான் படிச்சவன் நீ படிக்காதவன், அதனால தான் இப்படி என் மேலே இருக்க பொறாமையில நான் என்ன செய்கிறேன் எது செய்கிறேன்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்து எல்லார்கிட்டையும் போட்டு காமிச்சு என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன் முத்து. இப்போ என் கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரமாகவே கடையை டெவலப் பண்ணிட்டு எனக்கு லாபம் கிடைச்ச உடனே மீனாக்கு அந்த நகைக்கு உண்டான பணத்தை உங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே கொடுத்துட்றேன், அது வரைக்கும் இந்த பிரச்சனையை பற்றி தயவு செஞ்சு வாயை திறக்காதீங்க அப்படின்னு கத்துறாரு. உடனே முத்து, நானே போனா போதுன்னு விட்டாலும் நீ கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டு இருக்க, அப்போ எங்கள் நகைக்குண்டான பணத்தை நீ கொடுத்துருவ அதானே, சரிடா, ஆனாலும் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபாயும் சேர்த்தே கொடுத்துட்டேன்னா உன்னை பற்றி நான் இனி யார்கிட்டையும் எதுவும் சொல்லவே மாட்டேன், உன்னை பற்றின வீடியோ எதையும் நான் வீட்டில் உள்ளவங்க கிட்ட போட்டு காமிக்கவும் மாட்டேன், புரியுதா? முதல்ல அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுடா, அப்புறமா நீ பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு முத்து. உடனே ரோஹிணி முத்துக்கிட்ட, அதான் மனோஜே சொல்லிட்டார்ல மீனாவோட நகைக்குண்டான பணத்தை திருப்பி தரேன்னு, இனி இதை பற்றி பேசாதீங்க முத்து. அப்படி மனோஜால அந்த பணத்தை திருப்பி தர முடியலன்னா அந்த நகைக்குண்டான பணத்தை நானே தரேன், போதுமா? அதான் உங்களால் முடிஞ்ச அளவு படித்த என் புருஷன் மனோஜை எல்லார் முன்னாடி அவமானப்படுத்திட்டீங்கல்ல, மாமா கூட எப்படி திட்டினாருன்னு பார்த்தீங்கல்ல முத்து, இதுக்காக தானே நீங்களும் மீனாவும் ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க, நீங்கள் நினச்சது எல்லாமே நடந்துருச்சு, நிம்மதியாக இருங்க அப்படின்னு கத்துறாங்க. இப்படி ரோஹிணி சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஸ்ருதி, என்ன ரோஹிணி நீங்கள், மனோஜ் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காரு, அவரை திட்டி அவரை திருத்தாம என்னவோ மீனா முத்து தப்பு பண்ண மாதிரி அவங்கள திட்டிட்டு இருக்கீங்க. மனோஜுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண வேண்டியதுதான், அதுக்காக எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் திருந்தாம மனோஜ் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பாரு. ஆன்ட்டி பண்ண தப்ப நீங்களும் பண்ணாதீங்க ரோஹிணி அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. இங்க விஜயா மனோஜை கூப்பிட்டு, ஒரு வழியா பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போச்சு, என்னதான் முத்து உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு பண்ணாலும் நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பாம வச்சிருக்கிறதே பெருசுதான், அதனால மறுபடியும் இப்படிப்பட்ட செயலை செஞ்சிராதரா மனோஜ். அது மட்டும் இல்லை, உன்னை படிக்க வச்சு உனக்குன்னு ஒரு பிஸ்னஸையும் ரோஹிணி மூலமாக ஆரம்பிச்சு கொடுத்துருக்கேன். அதனால் ஒழுங்காக பிஸ்னஸை பாரு, நல்லா சம்பாதிச்சு சீக்கிரமாக முத்துக்கு அந்த நகைக்குண்டான பணத்தெல்லாம் நீ கொடுக்குற வேலையை பாரு. இனிமேல் உனக்கு உதவ என்னால் முடியாதுடா மனோஜ், நான் பட்டதே போதும். அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தையும் சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும். அப்படி அந்த பணம் கிடைச்சா கூட முத்துவுக்கு மீனா நகைக்குண்டான பணத்தையும் கொடுத்துடலாம்டா. பிஸ்னஸ் பண்ண போறேன்னு கடையில் போய் படுத்து தூங்காம இந்த பணத்தை பற்றியும் கொஞ்சம் விசாரி, இந்த பணம் கிடைச்சா நம்மளுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு மனோஜ் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்னது இது, அந்த ஜீவா கிட்ட இருந்து வாங்கின முப்பது லட்ச ரூபா பணத்தை வச்சு தான் நான் பெருசாக இந்த கடையவே ஆரம்பித்து நான் அதில் ஓனராக இருக்கேன். அம்மா என்னடானா இப்போ இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை பற்றி கேட்டுட்டு இருக்காங்களே. எப்பயும் சொல்கிறது போல இன்னும் பணம் கிடைக்கலன்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்களெல்லாம் ஏமாற்றி சமாளிக்க வேண்டியதான், வேற என்ன பண்ணுறது? ஜீவா கிட்ட அந்த பணத்தை வாங்கிட்டேம்மா அப்படின்னு இப்போ அம்மா கிட்ட சொன்னேன், வசமாக வாங்கி கட்டிப்பேன் அப்படின்னு வாயை மூடிக்கிறாரு. அப்புறம் விஜயா கிட்ட, சரிம்மா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பணத்தை பற்றி விசாரிச்சுட்டு வரேன், அப்புறம் நான் எனக்கு நிறைய வேலை இருக்குமா, நான் நிறைய டீலரெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு மனோஜ். ஏற்கனவே மனோஜோட கடையில் வந்து பணத்தையும் பொருட்களையும் ஏமாற்றி வாங்கிட்டு போன அந்த ஆளுங்களை பிடிச்சி விசாரணை செஞ்சதில் இங்கே மனோஜோட அந்த கடையில் உள்ள பொருட்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்ற விவரத்தை அவங்க சொல்லிடுறாங்க. அதனால போலீஸும் மனோஜுக்கு பல முறை கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மனோஜ் அந்த நம்பரை அட்டன் பண்ணாததுனால மனோஜை தேடி வீட்டுக்கே வராங்க. எப்பயும் போல் அண்ணாமலை வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வர இங்கே மீனா வீட்டில் உள்ள எல்லாருக்குமே காஃபி கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே திடீர்னு போலீஸ் வந்து நிற்க ஒரு பக்கம் ரோஹிணி எதுக்கு இப்போ நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்காங்க அப்படின்னு பயந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் விஜயா, நானும் மனோஜும் தான் இங்கே மீனாவோட நகையை எடுத்தோன்னு எங்கள் மேலே கோவமாக இருக்க இந்த மீனா போய் போட்டு கொடுத்து மாட்டி விட்டுட்டாலோ, அதனால தான் போலீஸ் வந்திருக்காங்களோ அப்படின்ட்டு ஓரமாக நிற்கிறாங்க. ஆனால் மனோஜ் அண்ணாமலை கிட்ட, அப்பா வேற யாரை தேடிப்பா போலீஸ் வர போகிறாங்க, அந்த முத்து தான் ஏதாவது பண்ணியிருப்பான், வீட்லயே இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான், வெளியில போய் சும்மாவா இருக்க போகிறான், அதான் போலீஸ்கிட்ட விசாரிங்கப்பா, முத்து எங்கன்னு முதல்ல கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே விஜயாவும், ஆமா ஆமா அந்த முத்து தான் அங்கே ஏதாவது வெளியில பிரச்சனை பண்ணியிருப்பான், அவனை தேடி தான் வந்திருப்பாங்க போல, முதல்ல அவனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்துவும் இங்கே வ வெளியில வராரு. அங்கே நிற்கிற போலீஸ்கிட்ட, வாங்க சார், யாரை தேடி வந்தீங்க, என்ன விஷயம் சார் அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே அங்கே வந்த போலீஸும், நாங்கள் மனோஜை பார்க்க தான் வந்தோம், கொஞ்சம் மனோஜை கூப்பிடுங்கன்னு சொல்ல, மனோஜ் நான் தான் சார், என்ன விஷயம் சார் அப்படின்னு கேட்க, உங்கள் கடையிலேருந்து நிறைய பொருட்களையும் பணத்தையும் வாங்கிட்டு போனேன், அந்த ஆளுங்களெல்லாம் நாங்கள் பிடிச்சி வச்சுருந்தோம்ல, உங்கள் பொருட்கள்லாம் எங்கே இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து உங்கள் பொருளை அடையாளம் காமிக்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே மனோஜ், அப்படியா சார், என் பொருளெல்லாம் கிடச்சிருச்சா, மறுபடியும் பொருள் கிடச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார், அந்த பொருளை வச்சு நான் கடனெல்லாம் வாங்கி வீட்டில் பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சு சார், இந்த ஆளுங்க கிட்டேருந்து என் கடையில் உள்ள பொருளையும் அவங்க என்கிட்டேருந்து வாங்கின பணத்தையும் மட்டும் வாங்கி தந்துட்டீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்கே வந்த போலீஸ் மனோஜை பார்த்து, ஆமாம் இந்த ஆளுங்களுக்கு நீங்கள் பில் போடாமல் பொருளெல்லாம் கொடுத்தீங்களே, அதே மாதிரி வேற யாருக்காவது கொடுத்தீங்களா? அதிக பணம் கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டு யாருக்காவது பில் போடாமல் உங்கள் கடையிலேருந்து பொருள் கொடுத்தீங்கன்னா அப்புறம் இனி அந்த இடத்துல நீங்கள் கடையை ரன் பண்ணவே முடியாது, அப்படி நான் செஞ்சிருவேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த கடையை ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்க, சார் ஒரு மாதம்தான் சார் ஆகுது, அதுக்குள்ளே இப்படியெல்லாம் பிரச்சனை வந்துருச்சு சார். இனிமேல் எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் சார். இனி கஸ்டமர்ஸ் கிட்ட என்ன ஏதுன்னு விவரம் கேட்டதுக்கப்புறமா தான் நான் பொருளையே கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி பில் போடாமலாம் கொடுக்க மாட்டேன் சார். பணத்து மேலே இருந்த ஆசையே போச்சு சார் அப்படின்னு போலீஸ்கிட்ட ரொம்ப பணிவாக பேசுகிறாரு மனோஜ். இதை பார்த்த போலீஸ், ஆமாம் இந்த கடையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வேற எங்கே வேலை பார்த்தீங்க? இவ்வளோ பெரிய கடையை சென்டரான இடத்துல ஆரம்பிக்க நிறைய பணம் தேவைப்பட்டிருக்கோம்ல, அதுக்குண்டான சோர்ஸ் எப்படி கிடச்சிது அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே மனோஜ் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. இங்கே மனோஜ் ரொம்ப பதட்டமாக போலீஸ்கிட்ட, இல்லை சார், கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வேலை வெட்டிக்கே போகாமல் வெட்டியாக தான் சார் இருந்தேன். எப்படியாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதுக்குண்டான பணம் கிடைக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார். நான் நிறைய படிச்சிருக்கேன், படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலன்னு தான் பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற ஆசையில் இருந்தேன். அப்புறம் என் ஒய்ஃபோட அப்பா மலேசியாவில் இருக்கார், அவர் மூலமாக தான், அவர் தந்த பணத்தில் தான் சார் நான் இப்படி பெரிய பிஸ்னஸே ஆரம்பித்தேன். பெரிய கடை ஆரம்பித்து நல்லா ப்ராஃபிட் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் ஆரம்பித்த ஒரே மாதத்தில் இவங்கெல்லாம் வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த போலீஸும் மனோஜை பார்த்து, ஓஹோ அப்போ ஃபாரின்லேருந்து வந்த பணத்தில் தான் இவ்வளோ பெரிய கடை ஆரம்பிச்சிருக்கியா, நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னு போலீஸ் மனோஜ் சொன்ன எதையுமே நம்பாமல் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்து, பார்த்தீங்களாப்பா, நானும் அப்போவே சொன்னேன் மலேசியாவிலேருந்து வந்து பணம் தானா இல்லை வேற எங்கேயும் வந்து வந்திருக்கான்னு கேட்டேன். நீங்கள் தான் இல்லை ரோஹிணியோட அப்பா பெ மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, அவர்கிட்ட இருந்து தான் லட்சம் லட்சமாக பணம் வருதுன்னு சொன்னீங்க. ஆனால் அந்த பணம் எப்படி வந்துச்சு? அதுவும் ரோஹிணியோட அக்கௌண்ட்டில் போடாமல் மனோஜோட அக்கௌண்ட்டில் பணத்தை ஏன் போட்டாங்கன்னு கேட்டேன். யாரும் பதில் சொல்ல. இப்போ பார்த்தீங்களா போலீஸ்க்கே மனோஜ் மேலே சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு முத்து இன்னொரு பக்கம் ரொம்பவே ஏற்றி விட்டுட்டு இருக்காரு. அங்கே வந்த போலீஸ், அதெல்லாம் சரிதான், மலேசியாலேருந்து பணம் வந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் எனக்கு தரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த ரோஹிணியும் மனோஜும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பணம் என்னவோ ஜீவா கிட்ட இருந்து வாங்கினது, ஆனால் அப்பா தான் மலேசியாலேருந்து போட்டு விட்டாரு, அப்பா மூலமாக தான் பணம் வந்துச்சுன்னு பொய் சொல்லியிருக்கோம். இப்போ போலீஸ் உண்மையாகவே மலேசியாலேருந்து தான் இந்த பணம் உங்கள் அப்பாவால் அனுப்பப்பட்டதா அப்படின்னு கேட்டு ஆதாரத்தெல்லாம் காமிக்க சொல்கிறாங்களே, இப்போ எப்படி சமாளிக்க? அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபாயும் பணம் கிடைச்ச விஷயத்த மறைச்சி இங்கே ஜீவா கொடுத்த முப்பது லட்ச ரூபா பணத்தை வச்சு தான் கடையை ஆரம்பித்தேன் அப்படின்ற உண்மையை போலீஸ்கிட்ட சொன்னால் இங்கே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நான் வசமாக மாட்டிப்பேனே, இப்போ என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு ரோஹிணியும் மனோஜும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ரோஹிணி மெதுவாக மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ் இது, போலீஸ் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க, ஆதாரம் வேணும்னு வேற சொல்கிறாங்க. உண்மையை சொன்னால் ஆன்ட்டி என்னையும் உன்னையும் சும்மாவே விட மாட்டாங்க, வீட்டை விட்டே வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் என்னை வெளுத்து வாங்கிடுவாங்க. எந்த உண்மையவும் இனி என்கிட்ட நீ மறைக்கவே கூடாதுன்னு ஒரு நாள் ரூமில் வச்சு என்னை வச்சு செஞ்சாங்க, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ரோகிணி. எங்க முத்து, என்ன தொழிலதிபரே, போலீஸ் என்னவோ ஆதாரம்லாம் கேட்குறாங்க, எப்படி மலேசியாலேருந்து பணம் வந்துச்சு, யார் அனுப்புனா, யாருடைய அக்கௌண்ட்லேருந்து வந்தது, எல்லா ஆதாரத்தையும் போலீஸ்கிட்ட தெள்ள தெளிவாக காமிக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அது என்ன பார்லர் அம்மாவும் நீயும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க. ஏமா பார்லர் அம்மா, மனோஜ் தான் அப்படி முழிக்கிறானா? உங்க அப்பா தானே உனக்கு பணம் அனுப்பி விட்டாரு, உங்க அப்பாவோட பணம் தானே, நீயும் ஏமா யோசிக்கிற? ஆதாரத்தை சீக்கிரமா காமிச்சு இங்க போலீஸை அனுப்பிவிட வேண்டியதானே. மலேசியால இருந்து லட்ச லட்சமா பணம் வந்ததுன்னு இவ்வளோ கெத்தா என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்க. இப்ப ஆதாரத்தை காமிக்க முடியாம நிக்கிறத பார்த்தா எனக்கு என்னவோ ரொம்ப சந்தேகமா இருக்கே அப்படின்னு சொல்ல இங்க விஜயா ரொம்ப கோவமா, ஏமா ரோஹிணி, உங்க வீட்டுல இருந்தானமா பணம் வந்துச்சு, சீக்கிரமா ஆதாரத்தை எடுத்து காமிமா, போலீஸ் என்னவோ மனோஜ் மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க, நீ பார்த்துட்டு அமைதியா நிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. உடனே ரோஹிணி, மலேசியால இருந்து பணம் வந்தது என்னவோ உண்மைதான் ஆண்டி, அதுக்குண்டான ஆதாரம் ஸ்டேட்மெண்ட்டுன்னு எதுவுமே என்கிட்ட இல்லையே, அப்புறம் நான் எப்படி ஆண்டி காமிக்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே சொல்றாங்க. உடனே அண்ணாமலை, ஏமா ரோஹிணி, அதான் மனோஜோட அக்கௌண்ட்ல தான் பணம் வந்துச்சுன்னு சொன்னல, அந்த டீட்டெயில்ஸையாவது போலீஸ்கிட்ட சொல்லுமா அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ரோஹிணி மனோஜ் கிட்ட சீக்கிரமா ஆதாரத்தை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மனோஜ், இதுக்கு மேலேயும் நம்ம நேரம் தாழ்த்திக்கிட்டே இருந்தா சரிப்பட்டு வராது, பேசாம ஜீவா கிட்ட இருந்து தான் பணத்தை வாங்கி இந்த பெரிய கடையை ஆரம்பிச்சேன் அப்படின்ற உண்மையை சொல்லிட வேண்டியதான், இல்லைனா வீட்டில் உள்ளவங்ககிட்டயும் மாட்டிப்பேன், இப்போ என்னை தேடி வந்திருக்க போலீஸ்கிட்டையும் நான் தான் வசமாக மாட்டிப்பேன் அப்படின்னு நினைச்ச மனோஜ் அங்கே வந்த போலீஸ்கிட்ட, இல்லை சார், மலேசியால இருந்ததுலாம் எந்த பணமும் வரலை, அதுவும் ரோஹிணியோட அப்பா அவங்க மாமான்னு யாரும் எனக்கு பணம் போட்டு விடல சார். கல்யாணத்துக்கு முன்னாடி ஏற்கனவே யாருக்கும் தெரியாம எங்கள் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை நான் தொலைச்சிட்டேன். அதுவும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுக்க போய் அவ என்னை ஏமாத்தி எடுத்துட்டு போயிட்டா சார். இந்த ஜீவா ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கனடால இருந்து நம்ம ஊருக்கு வந்திருந்தா சார். நானும் ரோஹிணியும் கையும் களவுமா பிடிச்சி அவளை போலீஸ்கிட்ட ஒப்படைச்சோம். ஏற்கனவே அந்த பொண்ணு மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததால அந்த பொண்ணை நல்லா விசாரிச்சு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபாய் கொடுக்க சொன்னாங்க. ஆனால் வட்டியை முதலும் போட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தை நாங்கள் ஜீவா கிட்ட இருந்து வாங்கினோம் சார். போலீஸ் முன்னாடி தான் ஜீவா அந்த பணத்தையே எங்ககிட்ட கொடுத்தா, அதுக்குண்டான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு சார் அப்படின்னு இங்கே போலீஸ்கிட்ட தெள்ள தெளிவாக அந்த ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறாரு. உடனே போலீஸ், ஆமாம், உங்கள் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியை முதலுமா போட்டு அந்த ஜீவா முப்பது லட்ச ரூபா பணத்தை உங்ககிட்ட கொடுத்துருக்கா. நான் கேட்டப்ப இந்த விஷயத்த முதல்ல சொல்ல வேண்டியதானே, அதை விட்டுட்டு என் ஒய்ஃபோட அப்பா மலேசியாலேருந்து இந்த பணத்தை போட்டு விட்டாருன்னு எதுக்காக பொய் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்படி மனோஜ் உண்மையை சொன்னதை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இங்கே ரோஹிணி யார் முகத்தையுமே பார்க்க முடியாம தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே மனோஜ் போலீஸ்கிட்ட, இல்லை சார், ஜீவா கிட்ட வாங்கின பணத்தை புதுசாக கடையை ஓப்பன் பண்ணுறதுக்காக நாங்கள் பயன்படுத்திட்டோம். அது மட்டும் இல்லாமல் அது எங்கள் அப்பாவோட பணம் சார். பணம் கிடைச்ச விஷயத்த நான் தான் வீட்லேயே சொல்லலையே, என்ன சொல்லக்கூடாதுன்னு ரோஹிணி சொல்லிட்டா சார். அதனால தான் ஜீவா கொடுத்த எங்கள் அப்பாவோட பணத்தை தான் ரோஹிணியோட அப்பா மலேசியாலேருந்து போட்டு விட்ட பணம்னு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாத்தி தான் சார் இந்த கடையவே நான் ஆரம்பித்தேன். அதனால தான் நீங்கள் கேட்டப்ப முன்கூட்டியே இந்த பணம் ஜீவா கொடுத்த பணம்னு சொல்லாமல் மலேசியாவிலேருந்து எங்கள் மாமனார் எனக்காக போட்டு விட்ட பணம்னு உங்ககிட்டயும் பொய் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. சாரி சார், மன்னிச்சிடுங்க.
இதுக்காகலாம் என்னை தூக்கி உள்ள வச்சிடாதீங்க சார். நானே இப்போதான் பெருசாக கடை ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதே தவிர்த்து லாபம்னு ஒன்றுமே கிடைக்கல சார் அப்படின்னு மனோஜ் புலம்பிட்டு இருக்கும்போது அங்கே வந்த போலீஸ் மனோஜை பார்த்து, இனியாவது ஒழுங்காக பிஸ்னஸ் செய்யுங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டீங்க அப்புறம் உங்களுக்கு தெரியும் நான் என்ன செய்வேன்னு, பிடிச்சி உள்ள தூக்கி வச்சிருவேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்து உங்கள் பொருள் என்னென்னு வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மனோஜ், சரி சார் நீங்கள் போயிட்டே இருங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது வீட்டில் உள்ள எல்லாரும் மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே மனோஜ், ஆமாம் எல்லாரும் எதுக்கு என்ன ஒன்று சேர்ந்து முறைக்கிறீங்க, இப்போ நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்க இங்கே விஜயா, டே மனோஜ் நீ போலீஸ்கிட்ட சொன்ன எல்லாத்தையும் நாங்களும் கேட்டுக்கிட்டே தான் இருந்தோம். என்னவோ மலேசியாலேருந்து எங்கள் மாமனார் பணத்தை அனுப்பிவிட்டாருன்னு ரொம்ப பந்தாவாக பண்ணிட்டு இருந்தியேடா, அது எல்லாமே உங்கள் அப்பாவோட பணம் தானா? யாரோட பணத்தை யாருடா பயன்படுத்துறது? வர வர நீ சொல்கிற பொய்க்கு எல்லையே இல்லாமல் போயிடுச்சுடா. இன்னைக்கு தானடா உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்ட இருந்து வாங்குடான்னு. அதுக்கு என்னவோ ஆமாம்மா இன்னும் பணம் கிடைக்கல, நான் போய் போலீஸ்கிட்ட அதை பற்றி விசாரிக்கிறேன்னு சொல்லி பொய் சொல்லியேடா. ஆனால் வந்த போலீஸ்கிட்ட அப்பட்டமா நடந்த விஷயத்தெல்லாம் போட்டு உடைக்கிறியேடா. உங்கள் அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபா பணத்துக்கு அந்த ஜீவா என்னடானா முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கா. ஆனால் நீ இன்னும் எந்த பணமும் கிடைக்கலன்னு இன்னும் எத்தனை நாள் தான் பொய் சொல்லலான்னு நாடகம் போட்டுட்டு இருக்க, உனக்கு துணையா ரோஹிணி வேற இருக்காளே அப்படின்னு ஒரு பக்கம் விஜயா கத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை, ஏமா ரோஹிணி உனக்கு அசிங்கமா இல்லையா? என்னவோ உங்கள் அப்பா மலேசியாலேருந்து பணத்தை அனுப்பிவிட்டாருன்னு இப்படி எங்களை ஏமாத்திருக்க, என்னோட பணத்தை நீ எப்படிம்மா செலவு பண்ணலாம்? நீங்கள் ரெண்டு பேரும் கடையை ஆரம்பிச்சதே எங்களோட பணத்தில் தானா? இந்த உண்மையை எதுக்கு மறைச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே முத்து அண்ணாமலை கிட்ட, அதான் நான் அப்போவே சொன்னேனேப்பா, இதேதோ மலேசியாலேருந்து வந்த பணம் மாதிரியே தெரியல, ரெண்டு பேரும் ஏதோ நாடகம் போட்டுட்டு இருக்காங்கன்னு. அதுவும் இந்த பார்லர் அம்மாவை கையில் பிடிக்கவே முடியல. எங்கள் அப்பா கொடுத்த பணம், எங்கள் அப்பா கொடுத்த பணத்தில் தான் நாங்கள் பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோன்னு ரெண்டு பேரும் என்னமா பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாரும் சுற்றி நின்று கேள்வி கேட்டாலும் வாய் திறக்காத இந்த மனோஜ் போலீஸ் கேட்ட உடனே உண்மையை எப்படிலாம் உளர்னா பார்த்தீங்களாப்பா, எனக்கு அப்பவே இந்த மனோஜ் மேல பெரிய சந்தேகம் இருந்தது அப்படின்னு சொன்ன முத்து ரொம்ப கோவமா, டே மனோஜ் உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லையா? அப்பா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிச்சு அந்த பணத்தை எடுத்துட்டு போய் தொலைச்ச, தொலைச்சது மட்டும் இல்லாம கிடைச்ச பணத்தை கூட நீ எங்ககிட்ட கண்ணில் காமிக்கலையேடா, கிடைச்சிருச்சுன்னு கூட உண்மையை சொல்லாம இப்படி மறைச்சிருக்கியே, இவ்வளோ சுயநலவாதியா இருப்பேன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஏமா பார்லலம்மா உண்மையாவே மலேசியாலேருந்து பணம் வந்த மாதிரி நீ போட்ட பாரு ஒரு ஆக்டிங்கு, நானே நம்பிட்டேம்மா. ஆனால் இப்போதானே தெரிய வருது. ஆமாம் மனோஜ் தான் அவங்க அப்பா பணத்தை மறைச்சானா, நீ ஏன் உங்கள் அப்பா கிட்ட இருந்து பணம் வந்துச்சுன்னு போய் சொன்ன? அது மட்டும் இல்லை, உண்மையாவே மலேசியாவில் உங்கள் அப்பா இருந்தாருன்னா இங்கே மனோஜுக்கு அவர் பணம் அனுப்பி விட்டுருப்பார்ல, அப்படி இல்லைனாலும் நீ கேட்டிருந்தா உங்கள் மாமாவாவது பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருப்பார்ல. இது ரெண்டுமே நடக்காம இப்படி எங்கள் குடும்பத்தையே ஏமாத்துறோன்னு எதுக்காக நீ திட்டம் போட்ட அப்படின்னு கேட்குறாரு முத்து. உடனே ஸ்ருதி, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னவோ ரோஹிணி மேலே ரொம்ப சந்தேகமா இருக்கு. உண்மையாவே ரோஹிணியோட அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் செஞ்சுட்டு தான் இருந்தாரா, இல்லை அப்பா இருக்குன்னு ரோஹிணி பொய் சொல்கிறாங்களான்னு எனக்கு ஒன்றுமே புரியல, எல்லாமே சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு விஜயாவோட முகமே மாறுது.
ஒருவேளை ஸ்ருதி சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமோ? இங்க ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ரோஹிணியோட சொந்தக்காரங்கன்னு வெறும் ரோஹிணியோட மாமா மட்டும்தான் வந்திருக்காரு. ரோஹிணியோட அப்பா அம்மாவோட போட்டோவை கூட இந்த ரோஹிணி காமிச்சதே இல்லை. ஒருவேளை ரோஹிணி பொய் சொல்லி எங்க அப்பா மலேசியால இருக்காருன்னு இத்தனை வருஷமா என்னை ஏமாத்திட்டு இருக்காளோ? இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் தானா? ரோஹிணியே நல்லவன் நம்பினதெல்லாம் வீணா போயிரும் போலயே. இந்த ரோஹிணியை பத்தி சரியா விசாரிக்காம மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது என்னோட தப்பு தான், இப்பதான் எனக்கு எல்லாமே புரிய வருது அப்படின்னு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்க விஜயா ரோஹிணி கிட்ட, ஏ ரோஹிணி, எதுக்காக தொலைஞ்ச பணம் கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த உண்மையை எங்ககிட்ட சொல்லாம மறைச்சி அந்த பணத்தை நீ உங்க கடைக்காக யூஸ் பண்ண, அது மட்டும் இல்லாம எங்க அப்பா தான் அனுப்பிவிட்டாருன்னு எதுக்காக பொய்க்கு மேல பொய் சொன்ன? உண்மையாவே உங்க அப்பா மலேசியால பெரிய பிசினஸ் மேனா தான் இருந்தாரா? இப்ப எங்க எல்லார்கிட்டயும் நீ உண்மையை சொல்லல, அப்புறம் நடக்கிறதே வேற. இந்த வீட்டுல நீ இருக்க முடியாது ரோஹிணி. ஏற்கனவே பார்லர் பெயரை மாத்துனதுக்கே உன் மேல எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. இனி இந்த மாதிரி தப்பு செய்யாத, என்கிட்ட எந்த உண்மையும் மறைக்காதன்னு உன்கிட்ட சொன்னனா இல்லையா? அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் பொய்க்கு மேல பொய் சொல்லி இந்த உண்மையை எங்ககிட்ட மறைச்ச? நீ சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு கோவமா கேட்ட உடனே ரோஹிணி, எனக்கு அப்பாவே இல்லை, மலேசியால எங்க அப்பா இருக்காருன்ற பொய்யை சொல்லி தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிடலாமா? அண்ணாமலை அங்கிளோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை வச்சு தான் நாங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சோம் அப்படின்ற உண்மை தெரிஞ்சதுக்கே விஜய் ஆண்டி இப்படி திட்டிட்டு இருக்காங்க. என்னை பத்தின உண்மைலாம் தெரிஞ்சா வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பா என்னை இங்கே இருக்க விட மாட்டாங்க, என்னை வெளியில போக சொல்லிடுவாங்களே. நான் இப்போ என்ன சொல்லி சமாளிக்க? எல்லார்கிட்டையும் வசமா மாட்டிக்கிட்டேன். இன்னும் முத்துவுக்கே நான் பணம் நிறையா கொடுக்க வேண்டியது இருக்குது, மீனாவோட நகையை திருப்பறதுக்கு உண்டான நாலு லட்ச ரூபா பணத்தை தர வேண்டியது இருக்குது. இதில் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தையும் இப்போ விஜயா ஆண்டி என்கிட்ட கொடுக்க சொன்னாங்கன்னா நான் என்ன பண்ணுறது, எங்கே போகிறது அப்படின்னு இது எல்லாத்தையும் யோசனை பண்ண ரோஹிணி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அந்த சமயம் விஜயா மனோஜ் கிட்ட, டே மனோஜ், இனி உன்கிட்ட எதை பற்றியும் நான் கேட்க போகிறதில்ல. உங்கள் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணமும் அதுக்குண்டான வட்டியும் மொத்தம் முப்பது லட்ச ரூபா பணத்தை எங்களுக்கு நீ திருப்பி தந்தே ஆகணும். இத்தனை நாள் நீயும் உன் பொண்டாட்டி ரோஹிணியும் நல்லா ட்ராமா போட்டு நடிச்சீங்க. இத்தனை நாள் நீங்கள் ஏமாத்துனதே போதும். உங்கள் அப்பாவோட முப்பது லட்ச ரூபா பணத்தையும் நீங்கள் திருப்பி தரல, ரெண்டு பேரும் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கவே முடியாது. புரியுதாடா மனோஜ் அப்படின்னு ரொம்ப கோவமாக விஜயா கத்துறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை, ஏ விஜயா, இப்போ நீ கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? செய்ய வேண்டாத வேலைக்கெல்லாம் நல்லா உன் பையனுக்கு சப்போர்ட் பண்ண, அதான் உனக்கே தெரியாம இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்கான் போல. ஒரு நல்ல அம்மாவா இருந்து தான் பையனை திருத்த வேண்டிய நீயே தேவையில்லாத விஷயத்துக்கு அவனுக்கு அடிக்கடி சப்போர்ட் பண்ணி அவனை நல்லா பொய் சொல்ல வச்சு கெடுத்து வச்சிருக்க விஜயா, இப்போ அவன் மேலே கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அண்ணாமலை இங்கே விஜயாவை திட்டுறாரு. உடனே ஸ்ருதி, ஆண்டி நீங்கள் எடுத்த முடிவு தான் சரி ஆண்டி. இங்கே வர வர மனோஜ் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காரு. மீனாவோட நகை எடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ அண்ணாமலை அங்கிளுக்கு கிடைக்க வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபா பணம் மொத்தமாக முப்பது லட்ச ரூபா பணத்தையும் தன்னுடைய பிஸ்னஸ்க்காக பயன்படுத்தி நம்ம எல்லாரையுமே ஏமாத்திருக்காரு. நீங்கள் எடுத்த முடிவு தான் ஆண்டி சரி. பணத்தை திருப்பி கொடுக்கலன்னா ரெண்டு பேரையும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்புங்க. ஏன்னா ரோஹிணியும் மனோஜுக்கு சப்போர்ட்டாக தானே இந்த விஷயத்துல இருந்திருக்காங்க, அவங்களும் தானே அப்போ தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே முத்து, எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. உண்மையாகவே அவங்க அப்பா மலேசியாவில் இருக்காரா, பெரிய பிஸ்னஸ் மேனாக தான் இருக்காரா அப்படின்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே ரோஹிணி முத்துவை சமாளிக்கிறதுக்காக விஜயா கிட்ட, ஆண்டி அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை இன்னும் ரெண்டே நாளில் நான் திருப்பி தந்துடுறேன். உங்கள் எல்லாரையும் ஏமாற்றி பொய் சொன்னது பெரிய தப்பு தான். எனக்கு மலேசியாவிலேருந்து யாரும் பணத்தை போட்டு விடலை. நான் எங்கள் அப்பா கிட்ட இந்த விஷயமா பணத்தை கேட்கவும் இல்லை. ஆனால் அதுக்காக எங்கள் அப்பா மலேசியாவில் இல்லை, மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்யலைன்னு நீங்கள் எப்படி முத்து முடிவெடுப்பீங்க? நான் ரெண்டே நாளையில் பணத்தை திருப்பி தரேன். என்னை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம் முத்து. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும். அண்ணாமலை அங்கிளோட பணத்தை எப்படி திருப்பி தரணும்னு எனக்கு தெரியும், போதுமா அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க ரோஹிணி. ஆனால் ரோஹிணி என்னதான் சொன்னாலும் விஜயாவுக்கும் முத்துவுக்கும் லேசாக ரோஹிணி மேலே சந்தேகமும் வருது. விஜயாவுக்கு ரோஹிணி மேலே கோபம் அதிகமாகுது. இந்த ரோஹிணி சீக்கிரமாகவே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் கையும் களவுமாக மாட்டினா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.